லட்டு விவகாரத்தில் வாயை கொடுத்த gopisuthakar, கனவிலும் நினைக்காத அளவில் கிடைத்த பதிலடி. திருப்பதி லட்டில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்ட விவகாரம் கோடிக்கணக்கான இந்துக்கள் மனதில் ஆறாத வடுவை ஏற்படுத்திவிட்டது. கோவிலில் புனித தன்மையை மீட்க சாந்தி ஹோமம் நடத்தப்பட்டதாக தேவஸ்தானம் தெரிவித்திருக்கிறது. இன்று காலை 6 மணிக்கு கோவில் வளாகத்தில் அமைந்திருக்கும் யாகசாலையில் ஹோமகுண்டங்கள் அமைத்து ஹோமம் நடத்தப்பட்டிருக்கிறது. அதேபோல இந்த சம்பவத்தால் ஏற்பட்ட பாவத்தை கழிக்க 11 நாட்கள் விரதம் இருக்கப் போவதாக அறிவித்த ஆந்திர துணை முதல்வர் pawnkalyan விரதத்தை தொடங்கியிருக்கிறார். மதசார்பின்மை என்பது இரண்டு பக்கமும் இருக்க வேண்டும். சில மத சம்பிரதாயங்களை சீண்டினால் பொங்கி எழும் சிலர் இந்துக்கள் மனம் புண்படும் பொழுது கண்டுகொள்வது இல்லை. இந்த விவகாரத்தில் இந்துக்கள் மௌனம் காப்பது நல்லது அல்ல. இந்துக்கள் சிலரே இதை கிண்டலும் செய்கின்றனர். இந்த விவகாரத்தில் வாய் திறக்க கூடாது என்று நடிகர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறார். இதுவே மசூதி தேவாலயத்தில் நடந்திருந்தால் இப்படித்தான் பிரகாஷ் ராஜ் பேசுவாரா? இந்துக்களே சனாதனத்தை காப்பது நமது கடமை, வெளியே வாருங்கள். இந்து தர்மத்தை காக்க என் உயிரை விடவும் தயார், நாடி நரம்பு புடைக்க பேசினார். இவரது பேச்சை தற்போது உலகம் முழுவதும் இருக்கும் இந்துக்களும் பார்த்து விழிப்புணர்வு பெற்று வருகின்றனர். இப்படி ஒட்டுமொத்த இந்து சமுதாயமும் புறமுதுகில் குத்தப்பட்டு மீண்டும் எழுச்சியுடன் நின்று கொண்டிருக்க தமிழகத்தில் இருக்கும் திராவிட எக்கோசிஸ்டம் தனது வேலையை காட்டத் தொடங்கியிருக்கிறது. இந்த விவகாரம் வெடித்தது முதலே சமூக ஊடகங்களில் திமுக ஆதரவாளர்கள் நக்கல், கேலி கிண்டல் செய்தனர். அதற்கு பொதுமக்களும் நடுநிலையாளர்களும் பதிலடி தந்தனர். இந்த வரிசையில் திமுகவின் நல்ல கைகளாக இருக்கும் யூடியூப் சேனல்களை வைத்து இந்த விவகாரத்தை பெரிய அளவில் கேலி பொருளாக மாற்ற முயற்சி செய்கின்றனர். தமிழ் யூடியூபர்களில் பிரபலமாக இருப்பவர்கள் gopisuthakar. இவர்களது பரிதாபங்கள் சேனலில் பதிவிடப்படும் வீடியோக்கள் பலராலும் சிரித்து கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனாலும் தற்போது திருப்பதியில் லட்டு விவகாரத்தை வைத்து முழுவதுமாக கேலி செய்து வீடியோவை பதிவு செய்திருக்கின்றனர். அதை பார்த்த gopisuthakar ரசிகர்களே அதிர்ச்சியடைந்தனர். அந்த வீடியோவில் குறிப்பிட்ட ஒரு சமுதாய மக்களின் உணர்வுகள் புண்படும் வகையில் காட்சிகள் அமைக்கப்பட்டிருப்பது கோபி சுதாகரின் உள்நோக்கமும் வெறுப்புத்தன்மையையும் காட்டியிருக்கிறது. மேலும் இதுகுறித்து வெகுண்டெழுந்திருக்கும் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணையும் கிண்டல் செய்திருக்கின்றனர். ஒருவேளை இந்த சர்ச்சை வேண்டும் என்றே உருவாக்கப்பட்டதோ என்ற வசனத்தையும் பேசியிருக்கின்றனர். அந்த வீடியோவிற்கு கீழ் கமெண்ட்டுகளில் பலர், இதுவரை நீங்கள் பதிவு செய்த வீடியோவிலேயே இதுதான் நகைச்சுவையாக இல்லை, இதை முற்றிலும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, இந்துக்களின் நம்பிக்கை உணர்வுகளை புண்படுத்தும் நோக்கில் இது இருக்கிறது. இதுவே இஸ்லாமியர்கள் உண்ணும் உணவில் பன்றிக்கறி கலப்படம் செய்து அது சர்ச்சையாக வெடித்திருந்தால் அதை நக்கல் செய்து வீடியோ பதிவிட்டிருப்பீர்களா? அந்த தைரியம் உங்களுக்கு இருக்கிறதா? நாங்கள் இந்த சேனலை பின்தொடரப் போவது இல்லை என்று கருத்துக்களை பதிவிட்டு பலர் அன்சப்ஸ்கிரைபும் செய்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.